வணக்கம்ப்பா. முருகருக்கு எல்லாம் மகா கந்த சஷ்டி கவசம் எடுத்துட்டு இருக்கீங்க. நல்லபடியாக எல்லார் விரதமும் நல்லபடியாக முன் நிறைவேறணும். முருகா நீ தான் துணையாக இருக்கணும் எல்லாருக்கும். ஒரு சிலவங்களால கந்த சஷ்டி விரதம் எடுக்க முடியாமல் இருக்குது. ஒரு சி அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அவங்க எடுக்கிறாங்களே இவங்க எடுக்கிறாங்களே நம்மளால எடுக்க முடியலையே, அதனால முருகர் அருள் நம்மளுக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு நினைப்பு வேண்டாம். முருகர் அருள் என்றைக்குமே நம்ம மனசுல என்னைக்கு முருகான்னு நினைச்சோமோ அன்னிலேருந்தே முருகர் அருள் நம்மளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு சிலவங்க வேலைக்கு போறீங்க, ஒரு சிலவங்களால உடல் ரீதியாகவும் எடுக்க முடியாது விரதத்தை. அதனால நீங்க மனசுல என்னைக்கெல்லாம் முருகரை என்னைக்கு நினைச்சிட்டு நம்ம முருகா முருகான்றோமோ, என்னை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்தே நம்ம கந்த சஷ்டி மகா கந்த சஷ்டிக்கு சமம்னு நான் நினைப்பேன். அந்த விரதம் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம்னு தான் நான் நினைப்பேன். அந்த நேரத்துல நீங்க அந்த ஏழு நாளைக்கு கவிச்சு மட்டும் சாப்பிடாம, ஒரு நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடேரியன் எடுத்துக்கோங்க, அது போதும் முருகருக்கு நம்ம செய்யறது. முருகர் சாப்பிடாம எனக்கு பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம் எடுத்தாதான் நான் உனக்கு அருள் புரிவேன்னு சொல்லலை. நீங்க நீங்க எடுக்கிறத முருகரை நினைச்சாலே போதும்ன்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நம்ம அருள் நம்மளுக்கு என்றைக்குமே கிடைக்கும். நீங்க அதெல்லாம் போட்டு மன வருத்தப்பட்டுக்காதீங்க, சரிங்களா? உங்களால முடிஞ்சா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலுக்கு கூட போய் முருகரை பார்த்துட்டு வாங்க. இல்லையா நம்ம வீட்டு வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்ல ஒரு விளக்கு ஏற்றி மனசுல நினைச்சுக்கோங்க, போதும். அதுவே முருகர் அருள் என்றைக்குமே நம்மளுக்கு இருக்கும். அதனால மன வருத்தப்படாதீங்க. முருகருக்கு தெரியும், ஒரு தாய்க்கு தான் தெரியும் ஒரு குழந்தைக்கு என்ன வேண்டும், இப்போதான் பசிக்குதா அப்போ பசிக்குதான்னு அவருக்கு தெரியும். எந்த நேரத்துல எது கொடுத்தா அந்த குழந்தைக்கு நம்மளுக்கு சரியா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதே தான் முருகருக்கும் தெரியும். சரிங்களா? நம்மளுக்கு கரெக்டான நேரத்துல கரெக்டான சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு கரெக்டா அவர் வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு. அதை மட்டும் நம்பிக்கையை கைவிடாம நம்ம இருந்தோனாலே போதும். நம்பிக்கையை மட்டும் என்னைக்குமே முருகர் மேல இருக்கிற நம்பிக்கையை நம்ம கைவிடாம நினைச்சிட்டே இருக்கிறோம் பாருங்களேன், அதுவே பெரிய பாக்கியம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க அதனால மன வருத்தப்பட்டுக்காதீங்க. முருகர் அருள் நம்மளுக்கு என்னைக்குமே உண்டு. நீங்க என்னைக்குமே முருகரை நினைச்சிட்டு இருங்க, அதுவே போதும் நம்மளுக்கு. இன்னைக்கு காலையில எழுந்தோமா முருகான்னு எழுந்துக்கிறோம், படுக்கிறோமா முருகா அப்படின்னு படுக்கிறோமா, அதுவே போதுமானது அவருக்கு நம்மளுக்கு செய்யற வேலை நம்மளுக்கு. நீங்க அதனால மனசு பண் போட்டு குழப்பிக்காதீங்க, சரிங்களா? முருகனுக்கு அரோகரா.